Welcome to kcp TV. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், அரசியல் சம்பவங்கள் எல்லாத்தையும் சுவாரஸ்யம் குறையாமல் kcp tv மூலமா தெரிஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த வகையில தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். இப்ப நம்ம கூட நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்கிறாரு. அவர் பேரு, எந்த ஊர்ல இருந்து பேச போறாரு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், உங்களுடைய பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
சார் என்னோட நேம் லிங்கேஷ் சவுத்ரி. நான் வந்து சேலத்துல இருந்து பேசுறேன் சார்.
நீங்க எந்த தொகுதிங்க?
நான் வந்து ஏற்காடு தொகுதி சார்.
பொதுவான அரசியல் கேள்விகள் வந்து உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கிறோம். அந்த வகையில வந்து இப்ப பாஜக அதிமுக கூட்டணி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த கூட்டணி சரியான ஒரு கூட்டணியா இருக்கா?
இது சரியான கூட்டணி கிடையாது சார். தமிழக மக்களும் தமிழ்நாடு தொடர்ந்து புறக்கணிச்சுட்டு வருது. ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வந்து சரியான கூட்டணி கிடையாது சார்.
ஆனா இப்ப தற்போது அதிமுகவும் பாஜகவும் தான் கூட்டணி உறுதி பண்ணியிருக்காங்களே, இதுக்கு அதுக்கடுத்த நகர்வு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தோல்வி அடையக்கூடிய கூட்டணி தான் நான் சொல்லுவேன். அடுத்து அவங்களோட கட்டணம் எதுவா இருந்தாலும் இந்த தடவை அவங்க தோல்வி அடையிறது உறுதி. பிஜேபி கூட்டணினால அதிமுகவும் பலத்த தோல்வி அடையிறது அது உறுதி சார். அதுல எந்த வித மாற்றமும் இல்லை சார்.
இப்ப வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் இவங்க ரெண்டு பேருக்குமே கட்சி ரீதியான பல்வேறு வகையான முரண்கள் இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு கட்சி முரண்பாடு இருந்துட்டு தான் சார் இருக்குது. அது நிச்சயமா இந்த தேர்தலை எதிரொலிக்கும் சார். அவங்களோட சண்டைகள்லாம் இந்த தேர்தலை நிச்சயமா எதிரொலிக்கும் சார்.
இப்ப வந்து ஒன்றுபட்ட அதிமுக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் பல்வேறு தரப்புல இருந்து வேண்டுகோள் வச்சுட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, ஒன்றுபடணும் அப்படிங்கிறது அது அவங்களோட எண்ணங்கள். தொண்டர்கள் வந்து யாரும் நாங்களா விரும்ப கிடையாது. அது நீங்க ஒன்றுபட்டாலும் இந்த தடவை தோல்வி அடைவாங்க சார். ஏன்னா பிஜேபி கூட்டணி இருக்கும்போது தமிழ்நாடு மக்கள் தமிழகம் தொடர்ந்து புறக்கணிச்சுட்டு தான் இருந்தாங்க. அதனால நிச்சயமா அவங்க தோல்வி அடைவாங்க சார். இந்த தடவை அவங்க ஒன்றுபட்டாலும் தோல்வி அடைவாங்க.
வந்து அதிமுக பொறுத்தவரையிலும் வந்து ஒன்றுபட்ட அதிமுக அமைந்தாலும் தோல்விதான் அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களா?
எப்படி சார்?
ஒன்றுபட்ட அதிமுக அமைஞ்சாலும் அதிமுக தோல்விதான் அடையும் சொல்றீங்களா?
ஆமா சார், கண்டிப்பா ஒன்றுபட்ட அதிமுக அமைஞ்சாலும் அவங்களுக்கு தோல்வி நிச்சயம். பாஜக பிஜேபி கூட்டணினால ஏடிஎம்கே தோல்வி அடைவது உறுதி சார்.
பிஜேபி மட்டும் அதிமுக கூட்டணியில இருந்தா அதிமுக வந்து பெரும்பான்மையோட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சார் பெரும்பான்மையோட வெற்றிக்கு வந்து வாய்ப்பு கிடையாது. ஒரு வெற்றி வந்து ஜெயிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 100 120 தொகுதிக்கு மேல ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. பிஜேபி கூட்டணி இல்லாம அதிமுக இருந்தால் 100ல இருந்து 120 தொகுதிகளை ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு சார்.
சரி, இப்ப வந்து தொண்டர்கள் வந்து தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எப்படி சார்?
தொண்டர்களால தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
தொண்டர்கள்
தேர்ந்தெடுக்கப்படும் தலைமை தேவை அப்படின்னு சொல்றாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார் இந்த கொஸ்டின் எனக்கு புரியல, நிஜம் போரும் கரெக்டா புரியல சார்.
தொண்டர்கள் தான் தலைமை தேர்ந்தெடுக்கணும், பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கணும், தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு.
அது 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 கரெக்டானதான் சார். தொண்டர்கள் தான் தலைமையை தேர்ந்தெடுக்கணும்.
அதை பத்தி உங்களுடைய கருத்து?
அதான் சார், அது உண்மைதான் சார். ஒரு தொண்டர்களா நாங்க இவ்வளவு தூரம் கட்சிக்காக உழைச்சிட்டு இருக்கோம். எங்களை நாங்களா ஒரு தலைமையை தேர்ந்தெடுத்ததா சார் அது ஒரு சாட்டிஸ்பேக்ஷனா நாங்க நாளைக்கு போய் ஓட்டு கேட்கும் போது நாங்க சொல்லி ஓட்டு கேட்க முடியும். அது வந்து உண்மையான கருத்து தான் சார்.
சரி, இப்போ வந்து ஒன்றுபட்ட அதிமுக அமைய வேண்டும் சொல்லிட்டு திரு kc palanisamy அவர்கள் வந்து பல்வேறு வகையான முன்னெடுப்புகள் எடுக்கிறாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அந்த முன்னெடுப்பு நிச்சயமா வெற்றி அடைஞ்சிட்டு தான் சார் இருக்குது. நான் சார் இப்போ ஒரு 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 மாசம் முன்னாடி கோவை விமானத்துல சாரை சந்திச்சு பேசினேன், இதை பத்தி பேசினேன் சார். நிச்சயமா அவரோட முன்னெடுப்பு கண்டிப்பா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு சார்.
தொடர்ந்து Zoom Meetingல பார்ட்டிசிபேட் பண்றீங்களா?
பண்ணிட்டு தான், தொடர்ந்து பண்ணிட்டு தான் சார் இருக்கேன்.
ஓகே, நீங்க வந்து திரு kc palanisamy அவர்கள்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கு?
எப்படி சார்?
நீங்க வந்து திரு kc palanisamy அவர்கள்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கு?
அவர்கிட்ட என்ன எதிர்பார்க்கறேன்னு கேக்குறீங்களா சார்?
என்ன மாதிரி விஷயங்கள் நீங்க தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்க, எதிர்பார்க்கறீங்க?
இல்ல, அவரும் தலைமை வேற தலைமை மாறணும், தலைமையோட இணைஞ்சு அவரும் இந்த தமிழக மக்களுக்காக பணியாற்றணும். அதான் சார் என்னோட அவர்கிட்ட இருக்க அந்த எதிர்பார்ப்பு.
ஓகே, நீங்க வந்து தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல் எப்படி பாக்குறீங்க? அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார் எப்படியும் இந்த தடவை அதிமுக பிஜேபி கூட்டணி நிச்சயமா படுதோல்விதான் அடைய போகுது. திமுக ஜெயிக்க வந்து வாய்ப்பு இருக்குது. அடுத்த கட்ட நகர்வு பாத்தீங்கன்னா இதுதான் சார் நடக்கும். பிஜேபி கூட்டணினால அதிமுக நிச்சயமா தோல்வி அடையும். திமுக கூட்டணி வெற்றிக்கு நல்லா பிரகாசமாவே வாய்ப்பு இருக்கு சார்.
இவ்வளவு நேரம் நாங்க கேட்ட கேள்விக்கு அருமையா பதில் சொன்னீங்க. உங்களுக்கு வந்து எங்களுடைய kcp tv நேயர்கள் சார்பாக நன்றி.